ஆன மக்களே, நம்மளோட நீ நான் காதலில் வந்துட்டு அபி வந்து ராகவ் லவ் பண்ண பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க இல்லையா? அவங்க வந்து ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அபிகிட்ட சொல்லி நீ என்னை வீட்டை விட்டு அனுப்பிடு ராகவ், நான் வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை நீ வந்து கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி. ஆனால் கல்யாணம் பண்ணியிருக்க மனசு மாறி அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ராகவ்கிட்ட வந்து அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ராகவ் சொல்லுவார், அபி வந்து நல்ல பொண்ணு, அபி மாதிரி ஒரு பொண்ணு பார்க்கவே முடியாது, அவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லி வந்து ராகவ் சொல்லிகிட்டு இருப்பார். எனக்கே தெரிஞ்சது, லவ் பண்ண பொண்ணை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரமே அப்படின்னு சொல்லி இல்லாமல் என்னை அவங்க தான் வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு நல்ல பொண்ணு தான் அபி, நீ நல்லா பார்த்துக்கோ ராகவ், நான் வீட்டை விட்டு கிளம்பணும், என்னை வந்து அபி விட மாட்டேங்கிறாங்க, நீ வந்து அபிகிட்ட பேசி என்னை வீட்டை விட்டு அனுப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு லாவண்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ பேசிட்டு ரூமுக்குள்ளே வராரு ராகவ். அப்போ வந்து அபிகிட்ட வந்து சொல்கிறாரு, அபி சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன வேணால் பேசிக்கிட்டு இருங்க, நான் என்ன கேட்கவா போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அபி. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.